மாதம்பட்டி ரங்கராஜ் இது ஓடிக்கிட்டே இருக்குதோ, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அது இது எது கலக்கப்போவது யாரு, இதெல்லாம் கலக்கிட்டு இருந்த நாஞ்சில் விஜயன் அவர் மேல ஒரு திருநங்கை ஒரு குற்றச்சாட்டு, ஒரு புகார் ஒன்று கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, 7 வருடமா என் கூட வந்து நாஞ்சில் விஜயன் தொடர்புல இருந்தார், பழக்கத்தில் இருந்தார், இரவுல ஒன்னாவே தங்குவோம் சொல்றாங்க. வந்து அவருக்கு திருமணம் ஆனது பிறகு என் கூட வந்து அந்த டச் விட்டு போயிட்டாரு, என்னை விட்டு விலகி போயிட்டாரு, என்னை விட்டு தூரமா போயிட்டாரு, எனக்கு ஒரு நியாயம் வேணும். இல்லை ஒரு உச்சகட்டமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் அவர் மனைவி குழந்தைங்களோட இருக்கட்டும், அது அவர் அந்த வாழ்க்கை வாழ்க்கட்டும், என்னையும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு வந்து இது என்ன முறைமா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குது. இதெல்லாம் மீறி நீங்க ஒரு வளர்ந்த ஒரு கலைஞர், ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கான ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. ஒரு அடிநிலையிலிருந்து ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க விஜய் டிவியோடைய பிரபலங்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கு ஒரு பெரிய கும்பிடே பொண்ணுங்க வந்து எவ்வளவு சாமானியர்களை வந்து மேலே தூக்கி வந்து இன்னைக்கு கொண்டு வந்து அப்படி நிறுத்திருக்காங்க வந்து. அதே சமயத்தில் விஜய் டிவி பிரபலங்கள் ப்ராப்ளமானதும் உண்டு. வந்து அந்த திருநங்கை என்ன சொல்றாங்க, ரைட்டு 7 வருஷம் இருந்தாரு, அவர் கூட சுகபோகமா வாழ்ந்தாரு என் கூட, எல்லாம் ரைட்டு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கு, என்னை கண்டுக்காம விட்டா எப்படி, எனக்கு ஒரு நீதி வேணும், எனக்கு ஒரு நியாயம் வேணும், அது சொல்லுங்க நீங்க. அதோடு சேர்த்து அவங்க சொல்றது என்னன்னா, எவ்வளவு நாள் 7 வருஷமா சும்மா இருந்துட்டு இப்ப ஏமா நீங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது, இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டல்லா அந்த விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இப்ப அந்த ஜாய் போயிட்டு கமிஷன் ஆபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான் எனக்கு தைரியம் வந்தது அப்படின்னு ஒரு போடு போட்ட உடனே தான் பத்துக்குச்சு. இதுதான் சமுதாயத்தில் நீங்க என்ன உச்சத்தில் இருந்தாலும் முறை தவறி, அதுவும் குறிப்பாக பெண்கள் விஷயத்தில், அதுவும் முறை தவறிய அந்த விஷயத்தில் நீங்க பண்ணும் பொழுது உங்களை சர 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 சரன் கீழே இறக்கி விட்டுரும்.